எனது அம்மாவை பற்றி, தாயை பற்றி இங்கே இருக்கும் நிறைய பேருக்கு தெரியாதபடியால் நான் அதை பயம் இல்லாமல் சொல்லலாம். தெரிந்தவர்கள் ரொம்ப சலனப்படாதீர்கள். எனது தாய் வீட்டில் உண்மையில் நல்ல ஒரு தாயாக இருக்கவில்லை. நான் எதிர்பார்த்த அளவிற்கு ஒரு தாயின் அன்பு, அந்த தாயின் பரிவு எனக்கு அவர் கொடுக்கவில்லை. அதன் பின்புலம் என்னவென்று சொன்னால், அவர் ஒரு ஆசிரியர், மிகவும் உன்னதமான ஒரு ஆசிரியர். அவங்க படிப்பித்த பாடசாலை நமது வீட்டிலிருந்து ஒரு மைல், ஒரு மணித்தியால தொலைவில் இருந்தது. ஸ்ரீலங்காலெல்லாம் பாடசாலைகள் 7 மணிக்கு ஆரம்பிப்பார்கள். அப்படியானால் அவர்கள் வீட்டிலிருந்து 6 மணிக்கே புறப்பட வேண்டியிருந்தது. ஆகவே காலையில் அவர் எழும்பி 4 மணிக்கெல்லாம் எழும்பிடுவாங்க, சாப்பாடெல்லாம் சமைச்சிடுவாங்க. அப்போ நம்ம அப்பா எல்லாம் உதவி செய்வார், ரொம்ப உதவி செய்வாங்க. 2 பேரும் சேர்ந்து சாப்பாடு சமைத்து 5:45க்கு அவர்கள் வீட்டை விட்டு போயிடுவாங்க. எனது பாடசாலை கூப்பிடுற தொலைவில் இருந்தது. ஸ்கூலில் 2வது பெல் அடிக்கும் பொழுது நான் வீட்டிலேருந்து புறப்பட்டு போனால் போதும், 5 minutes walk. அதனால் நம்ம கொஞ்சம் நேரம் தாமதமாகி எழுந்திருக்கலாம். ஸோ அம்மா வெளியே போகும் பொழுது, அப்பா வெளியே போகும் பொழுது நம்ம தூங்கிட்டு இருப்போம். இந்த காலத்துலலாம் எப்படி தெரியாது, அந்த காலத்தில் பெட் காஃபி செய்து பக்கத்தில் வச்சுட்டு எழும்பி போயிடுவாங்க. பெட் காஃபி மட்டும். காலையில் சாப்பாடு, மதிய சாப்பாடு எல்லாம் நம்மளே பார்த்துக்கொள்ளணும். சமைச்சிருக்கோம், நம்மளே பார்த்துக்கொள்ளணும். ஸோ நான் ஏங்கியது உண்டு, ஏன் அம்மா எனக்கு உணவு பரிமாறுவதில்லை, என்னை பார்த்து கொள்வதில்லை, உடுத்தி விடுவதில்லை, இப்படியெல்லாம் நிறைய சஞ்சலங்கள் மனதில் இருந்தது. ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் ஒரு 30-40 வருடங்களுக்கு பிறகு அம்மா இறந்த பின்பு, அம்மா இறந்த நாளில், அவரது திருமண நாளில், அவரது பிறந்த நாளில் ஃபேஸ்புக்கில் நான் ஒரு அவங்களோட படம் போடுவேன். ப்ரொஃபைல் பிக்சரில் அவங்களோட படம் போடுவேன். போட்டு ஒரு கொஞ்ச நேரத்தில் நிறைய மெசேஜஸ் வரும். One of the best teachers I have ever had. இவர் ஒரு ஆசிரியராக மட்டுமல்ல, ஒரு அன்னையாக எனக்கு இருந்திருக்கின்றார், மிகவும் கரிசனையானவர். இதெல்லாம் பார்க்கும் பொழுது நமக்கு ஒரு எரிச்சலாக வரும். ஒரு நாள் முடியாத பட்சத்தில் ஒரு ஆளுக்கு கால் பண்ணேன், அம்மா நீங்கள் நம்ம அம்மாவை பற்றி தான் சொல்கிறீங்களா, இல்லாட்டி வேறு யாராவதா? இல்லை இல்லை ஃபாதர், நம்ம ஸ்கூலுக்கு போன உடனே உங்கள் அம்மா கேட்பாங்க, காலையில் சாப்பிட்டியா, என்ன சாப்பிட்ட, எப்படி இருக்கு? ஒரு குழந்தையை தனது குழந்தை போல் பார்த்து கொள்வார்கள் பாடசாலையில். ஒரு ஆள், 2 பேர், 3 பேர், 4 பேர் அல்ல, பல நூறு பசங்களை பிள்ளைகளை அவர் அன்பாக கவனிப்பாராம். அப்போ நான் கேட்டேன், சரி உங்களெல்லாம் இப்படி பார்த்து கொண்டாங்களே, ஏன் நம்மளை பார்த்து கொள்ளல? அந்த ஆதங்கம் எனக்கு இன்னும் இருந்தது. அப்போ அவங்க சொன்னாங்க, ஃபாதர், அவங்க ஒரு விஷயம் அடிக்கடி சொல்லுவாங்க, உங்களுக்கு தெரியாதா தெரியலை. அந்த விஷயம் மிகவும் முக்கியமான ஒரு விடயம். என்ன சொன்னாங்கன்னு கேட்டால், ஊரார் பிள்ளையை நான் வளர்த்தால் என் பிள்ளை தானாய் வளரும். இது பழமொழி, கேட்டிருக்கீங்க பழமொழி. ஊரார் பிள்ளையை நான் ஊட்டி வளர்த்தால் என் பிள்ளை தானாய் வளரும். அப்ப சில பேர் அம்மாவிடம் கேட்டிருக்கின்றார்கள், எப்படி டீச்சர் அவங்க உங்க பிள்ளைய தானா எப்படி வளரும்? அப்ப சொல்லுவாங்களாம், நான் மற்ற பிள்ளைகளை எவ்வளவு தூரம் அன்பாக பாசத்துடன் கவனித்து வருகின்றேனோ அவ்வளவு தூரம் எனது பிள்ளைகளை கவனிப்பதற்கு இறைவன் யாராவது ஒருவர் மூலமாக சம்மனசாக எனது பிள்ளைகளை கவனிப்பார். God will send an angel to take care of my children. உண்மையில் அதுதான் நடந்தது. எப்படின்னு சொன்னால், நம்ம வீட்டில் இருந்து ஸ்கூல் ஒரு 5 நிமிஷம். ஸ்கூலுக்கு முன்னுக்கு ஒரு கான்வென்ட் இருந்தது, கன்னியாஸ்திரிகள் இருக்கும் கான்வென்ட். அந்த காலத்தில் சிஸ்டர்ஸ் நம்ம மதர்ஸ்ன்னு தான் சொல்லுவோம், மதர்ஸ்ன்னு தான் சொல்லுவோம், we call them mothers. அப்போ அந்த கான்வென்ட்லேருந்து நமது வீடு ஒரு 5 நிமிஷம், எல்லாமே ஒரு ட்ரையாங்கிள் போல தான் இருக்கும். நான் ஆசிரியரின் குழந்தை என்றதால் நம்ம ஸ்கூல் முடிஞ்சோடனே ஸ்ட்ரைட்டாக கான்வென்ட்டுக்கு தான் போவோம். கான்வென்ட்டில் எனக்கும் அண்ணனுக்கும் ஒரு பெட்டெல்லாம் போட்டு சின்னதாக ஒரு ரூம் வச்சுருப்பாங்க. அங்கே சிஸ்டர்ஸுக்குரிய சாப்பாடு சாப்பிடுவோம். எல்லாம் முடிஞ்ச பிறகு அம்மா வர மட்டும் கான்வென்ட்லேயே இருப்போம். அங்கே ஹோம்ஒர்க் எல்லாம் செஞ்ச பிறகு வீட்டுக்கு வரும் பொழுது எல்லாம் முடிச்சுட்டு நம்ம கம்ப்ளீட்டாக வருவோம். அப்போ தான் எனக்கு தெரிந்தது, இறைவன் என்னை பார்த்து கொள்வதற்காக பரலோகத்திலிருந்து அந்த கன்னியாஸ்திரிகள் மூலமாக சம்மனசுகளை அனுப்பியிருக்கின்றார். தாதிமார், நீங்கள் மிகவும் ஒரு உன்னதமான சேவையை செய்கின்றீர்கள். நீங்கள் சேவை செய்யும் பொழுது சேவை செய்பவர்கள் யாருன்னு உங்களுக்கு தெரியாது இல்லையா? 100க்கு எத்தனை பேரை தெரியும்? ஒரு 5% தெரிந்தவர்களாக இருப்பாங்க. மற்ற எல்லாருமே தெரியாதவர்கள். நீங்கள் இங்கே வயது போனவர்களை கவனித்து கொண்டிருக்கும் பொழுது உங்களுக்கு சஞ்சலம் வர்றது இல்லையா? ஊரெல்லாம் விட்டுட்டு வந்திருக்கிறீங்க, நம்ம அம்மாவை நம்ம அப்பாவை வயது போன காலத்தில் பார்த்து கொள்றதுக்கு யார் இருக்கிறா? சில வேளைகளில் உங்கள் குழந்தைகள் கூட உங்களிடம் இல்லாமல் இருக்கலாம். அந்த குழந்தைக்கு ஒரு கஷ்டம் துன்பம் வரும் பொழுது நம்ம யோசிக்கலாம், அவங்களை யார் கவனிப்பார்? ஊரார் பிள்ளைகளை நாம் ஊட்டி வளர்த்தால் நம் பிள்ளை தானாய் வளரும். நீங்கள் உங்களது வேலையை வேலையாக பார்க்காமல் சேவையாக செய்யும் பொழுது அதில் ஒரு வித்தியாசம் இருக்கும். சேவையாக செய்வதுன்னு சொன்னால் எப்படி? ஒரு வயது போன வர்றாங்கன்னு சொன்னால் நீங்கள் அவரை எப்படி பார்க்க போறீங்க? ஐயோ ரொம்ப பிரச்சனையாக இருக்கு அப்படி பார்ப்பீங்களா? அல்லது எனது தாயாக இவர் இருந்திருந்தால் நான் எப்படி இவருக்கு அன்பு செய்வேன்? எனது சகோதரியாக இவர் இருந்திருந்தால், சகோதரனாக இருந்திருந்தால், எனது தந்தையாக இருந்திருந்தால், எனது குழந்தைகளாக இருந்திருந்தால் நான் எவ்வாறு கவனிப்பேன் என்று சொல்லி நீங்கள் அவர்களை பாதுகாத்தால், பராமரித்தால், அவர்களுக்கு சேவை செய்தால் நீங்களும் இறைவனால் அனுப்பப்பட்ட சம்மனசுகளாக மாறுவீர்கள். ஒரு 2-3 வருடங்களுக்கு முன்பு கோவிட் காலத்தில் நம்ம தாதியர்களுக்காக ஒரு சின்ன ஒரு பாட்டு எழுதினோம். தமிழ் கம்யூனிட்டியில் ஒரு பாட்டு போட்டோம். அந்த பாட்டில் நம்ம என்ன சொன்னோன்னு சொன்னால், தாதியர்கள் சிறகில்லாத தேவதைகள். எனக்கு உண்மையில இஷ்டம் இல்லை அந்த வசனம். எழுதியவருக்கு நான் சொன்னேன், இந்த தேவதைகளை எடுத்துட்டு சம்மனசுகள் போடலாமா? ஏஞ்சல்ஸ் வித்தவுட் விங்ஸ், அதுதான் இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷனாக இருந்தது. ஆனால் அந்த பாட்டை எழுதினவர் சொன்னார், ஃபாதர் ரைம் ஆகுது இல்லை ஃபாதர், இதுதான் சிறகில்லாத தேவதைகள் தான் ரைம் ஆகுது, அதனால் அது அப்படியே இருக்கட்டும். ஆனால் என்னை பொறுத்தளவில் நீங்கள் உங்களிடம் வரும் நோயாளிகளை நோயாளிகளாக பார்க்காமல் உங்கள் சொந்தமாக பார்த்தீர்களானால், உங்கள் தந்தையாக, தாயாக, குழந்தைகளாக, உறவினர்களாக, உற்றாராக, நண்பர்களாக பார்த்தீர்களானால், நீங்கள் உங்களுக்கு மட்டும் அந்த சேவை மனப்பான்மையை கொண்டு வருவதில்லை. நீங்கள் தொடும் ஒவ்வொரு தொடுதலும் அவர்களுக்கு இறைவன் தொடுவதைப் போல இருக்கும். இறைவன் அனுப்பிய சமனசுகள் தொடுவதைப் போல இருக்கும். அவர்களுக்கு நீங்கள் ஒரு எதிர்நோக்கை கொடுப்பீர்கள். அந்த எதிர்நோக்கை பற்றி தான் இன்றைய வாசகங்கள் சொல்கின்றது. எதிர்நோக்கு நம்ம ஹோப் என்று சொல்லலாம். இன்னும் கொஞ்சம் ஆழமாக போனால் விசுவாசம் என்று சொல்லலாம். இன்றைய வாசகத்தை நாங்கள் பார்க்கும் பொழுது, விசேஷமாக நற்செய்தி வாசகத்தை பார்க்கும் பொழுது, அது நிறைய பேர் நினைப்பாங்க வாழ்வை பற்றியது. அது வாழ்வை பற்றியதல்ல. ஒரு வாட்டி ஸ்கூலில் நான் ஸ்டாஃப் ரூமுக்கு போகும் பொழுது இரண்டு ஆசிரியர்கள் பேசிக்கொள்வதை நான் கவனித்தேன். ஒருவர் சொல்கின்றார், நான் எனது குழந்தைகளுக்கு, பிள்ளைகளுக்கு, மாணவர்களுக்கு வாழ்வை எப்படி வாழ்வது என்பதை சொல்லிக் கொடுக்கின்றேன். இன்னொரு ஆசிரியர், அவர் ரிலிஜன் கற்றுக் கொடுக்கும் ஆசிரியர், சமயம். இங்கெல்லாம் எப்படியோ தெரியாது, உங்கள் ஸ்கூல்லெல்லாம் சமயம் கற்றுக் கொடுக்குறாங்களா தெரியாது. ரிலீஜியஸ் கற்றுக் கொடுக்குறாங்களா ஸ்கூலில்? உங்கள்கிட்ட கேட்குறேன் பாருங்கள், ஆசிரியர்கிட்ட கேட்கணும். ஆசிரியரே இருக்கா ரிலிஜன் இல்லையா? ஓகே, நம்ம படித்த இடங்கள்லாம் ஏ லெவல் மட்டும் நமக்கு ரிலிஜன் இருந்தது. நான் கூட ரிலிஜன் ஏ லெவலுக்கு ரிலிஜன் ஒரு சப்ஜெக்டாக எடுத்தேன். 4 சப்ஜெக்டில் ஒன்று ரிலிஜன். ஏன் தெரியுமா? ஷூராக பாஸ் பண்ணலாம்.
ரிலிஜன் எடுத்தால் ஷூராக பாஸ் பண்ணிடலாம். அப்போ ரிலிஜன் கற்றுக் கொடுத்த அந்த ஆசிரியர் சொன்னார், ஆக்சுவலி நான் எனது பிள்ளைகளுக்கு எனது மாணவர்களுக்கு இறப்பை பற்றி கற்றுக் கொடுக்கின்றேன். ஏன் எனக்கு அது இன்னும் ஞாபகத்தில் இருக்கிறேன்னு சொன்னால், யோசிச்சு பாருங்க, யாராவது இறப்பை பற்றி கற்றுக் கொடுப்பாங்க? எப்படி செத்து போகிறது, எப்படி இறப்பிற்கு நம்மை ஆயத்தம் செய்வது என்பதை கற்றுக் கொடுக்கின்றேன் என்று சொன்னார். அப்போ அந்த ஆசிரியர்களின் வாக்குவாதம் எல்லாம் முடிந்த பிறகு நான் அந்த ரிலிஜன் கற்றுக் கொடுத்த ஆசிரியரிடம் கேட்டேன், நீங்கள் ஏன் அப்படி சொன்னீங்க, இறப்பை பற்றி கற்றுக் கொடுக்கின்றீர்களா? அப்போ அவர் சொன்னார், இன்றைய நற்செய்தி வாசகத்தை மேற்கோள் காட்டி இயேசு தமது சீடர்களுக்கு இறப்பின் நாளை பற்றி சொல்கின்றார் இல்லையா? நீங்கள் விழிப்பாயிருங்கள், ஏனெனில் மனுமகன் எந்த நேரத்தில் எந்த சாமத்தில் வருவார் என்று உங்களுக்கு தெரியாது. மனுமகன் வரும் பொழுது யார் ஆயத்தமாயிருக்கின்றார்களோ அவர்கள் மனுமகனுக்கு கதவை திறப்பார். இந்த மனுமகன் என்று சொல்றது இயேசுவின் இரண்டாம் வருகையை பற்றி. இயேசு இரண்டாம் வருகையின் பொழுது நாங்கள் இறப்பிற்கு ஆயத்தமாயிருந்தால் நாங்கள் நிச்சயமாக கதவை திறப்பதற்கு தகுதியுள்ளவர்களாக இருப்போம். ஆனால் நான் சொன்னேன், அது it doesn't sit well, அவ்வளவு மனசுக்கு அது சங்கடமாக இருக்கே, ஒரு ஆறுதலை கொடுக்கலையே. அப்போ சொன்னார், நான் அதை எக்ஸ்பிளைன் பண்ணும் பொழுது நீங்கள் அங்கே இருக்கல தம்பி. ஆக்சுவலி நான் அதுக்கு பிறகு சொன்னது என்ன சொன்னால், இறப்பை பற்றி நான் மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்கின்றேன், ஆனால் அந்த இறப்பின் தருவாயில் நம்மை சந்திக்க வருபவர் இறைவன் என்பதை நான் சொல்லிக் கொடுப்பேன். நம்ம இறக்கும் பொழுது நாம் யாரை சந்திக்க போகின்றோம், அதுல தான் இருக்கு. நிறைய கத்தோலிக்கர்கள் ஏன் பயப்படுகின்றோம் இறப்பிற்கு? இறப்பிற்கு ஏன் பயப்படுறோம்? நாம் செய்த நன்மைகள் தீமைகளை பொருட்டு இறைவன் நமக்கு தீர்ப்பு வழங்குவார். நிச்சயமா தெரியும், நம்ம செய்யற விஷயங்களுக்குள்ள நம்ம போய் பார்த்தா தீர்ப்பு என்று சொல்லும் பொழுது நம்ம தராசு எந்த பக்கம் கீழே போகும் என்று சொல்றது நிறைய பேருக்கு ஒரு சங்கடமான ஒரு விஷயம். ஆனால் அவர் சொன்னார், தீர்ப்பு என்பது நாம் நம்மை அன்பு செய்யும் தந்தையை சந்திக்கும் அந்த தருணம். We are going to meet the Father. We are going to meet our brother. இயேசு எனது சகோதரனை நான் சந்திப்பேன், இறைவன் எனது தந்தையாக நான் சந்திப்பேன். அப்பொழுது நான் இறைவனை சந்திக்கும் பொழுது நீதிபதியை அல்ல, நான் செய்தவை அல்ல, நான் எப்படிப்பட்ட உறவோடு அந்த தந்தையோடு இருக்கின்றேனோ அதன்படிதான் எனக்கு தீர்ப்பு வழங்கப்படும். செய்தவையை பற்றி அல்ல, எவ்வளவு தூரம் நான் தந்தையை அன்பு செய்திருக்கின்றேன் அவ்வளவு தூரம் எனது தீர்ப்பு எனக்கு சாதகமாக இருக்கும். இன்றைய முதல் வாசகம் நமக்கு சொல்கின்றது, எகிப்து நாட்டில் நாங்கள் நம்பியிருந்த வாக்குறுதிகளை தெளிவாக அறிந்து அவற்றில் மகிழ்ந்திருக்கும்படி அந்த இரவு எங்கள் மூதாதையருக்கு முன்னறிவிக்கப்பட்டது. எந்த இரவு? That night. இது கத்தோலிக்க வொக்காபுலரி இருக்குல்ல, கத்தோலிக்க வொக்காபுலரின்னு சொன்னால் வசன பிரயோகம். கத்தோலிக்க வசன பிரயோகத்தில் அந்த இரவு என்று சொன்னால் நமக்கு புரியணும். எந்த இரவு? நம்ம ஆக்சிடென்ட் பட்ட இரவு சொல்கிறாரா, இல்லாட்டி நமக்கு ஸ்வீப் அடித்த அந்த இரவு சொல்கிறாரா? எந்த இரவு? What night? அந்த இரவு என்று சொன்னால் பாஸ்கா இரவு. பாஸ்கா இரவுல என்ன நடந்தது? எகிப்தில் உள்ள தலைச்சன் பிள்ளைகளை எல்லாம், ஃபர்ஸ்ட் பார்ன்ஸ், இங்கே எத்தனை பேர் ஃபர்ஸ்ட் பார்ன் இருக்கிறீங்க? கவனம். எகிப்தில் உள்ள ஃபர்ஸ்ட் பார்ன்ஸ் எல்லாரையும் இறைவன் அந்த இரவில் கொல்றதாக ஒரு முடிவு. 10வது தொழுநோய் இல்லையா? அப்பொழுது மோயிசனுக்கு சொல்கின்றார், இஸ்ராயல் மக்களை நான் தொட மாட்டேன், நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? ஆட்டுக்குட்டியை பலியாக ஒப்பு கொடுத்து அந்த ஆட்டின் இரத்தத்தை உங்கள் கதவின் நிலைகளுக்கு மேல் பூச வேண்டும். பூசினீங்கன்னு சொன்னா உங்க வீட்டில் எந்த பிரச்சனையும் வராது. யோசிச்சு பாருங்க, இதுக்கு முதல்ல இப்படி ஒண்ணுமே நடந்ததில்லை. மோயிசன் வந்து அவர்களுக்கு சொல்கின்றார், பயப்படாதீங்க, கடவுள் இப்படி சொல்கின்றார், எல்லாரும் சாக போறாங்க, எகிப்தில் உள்ள தலைச்சன் பிள்ளைகள் எல்லாரும் சாக போறாங்க, ஆனா உங்க வீட்டில் மட்டும் அது நடக்காது. நடக்காம இருக்கிறதுக்கு நீங்க ரத்தத்தை மட்டும் பூசலாம். அதுக்கு முதல் முன்ன பின்ன நடந்ததில்லை. மோயிசனை கூட அவ்வளவு ஷுவர் இல்லை. ஏன்? ஒரு வாட்டி யாரையோ கொண்டுட்டு ஓடி போனவர் இல்லையா? இப்படி இருக்கும் தருணத்தில் மக்கள் மோயிசனை நம்புகிறார்கள், விசுவசிக்கிறார்கள். நம்ம கேட்டு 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 நம்ம பழகிட்டோம். ஆனால் அது முதல் முறையாக நடக்கும் பொழுது இது எப்படி நடக்கலாம் என்ற ஒரு பயம், அச்சம், அவிசுவாசம், நம்பிக்கையின்மை மக்களுக்கு இருக்கலாம். ஆனால் மோயிசன் முன் நிறுத்தியது இறைவனது தண்டனையை அல்ல, அவர் அவர்களுக்கு முன்னிறுத்தியது உங்களை அன்பு செய்யும் கடவுள். It is not about the incident, it is about the person. உங்களை அன்பு செய்யும் கடவுள். ரெண்டாவது வாசகத்தில் சொல்றாங்க, ஆபிரகாமுக்கு 100 வயசு ஆயிற்று, சாராளுக்கு இனிமேல் குழந்தை பிறக்கும் நிலை இல்லாமல் இருக்கின்றது. அப்படி இருக்க ஆபிரகாம் விசுவசிக்கின்றார். சில வேளைகளில் அந்த விசுவசிக்கும் மனப்பான்மை நமக்கு குறைந்திருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இவை அனைத்திலும் நாம் விசுவசிப்பது ஒரு நிகழ்ச்சியை அல்ல, ஒரு நிலையை அல்ல, ஒரு பர்சன், ஒருவரை நாங்கள் விசுவசிக்கின்றோம். இறைவனை விசுவசிக்கின்றோம், இறை தந்தையை விசுவசிக்கின்றோம். ஆகவே நாம் எமது வாழ்வில் சேவை செய்யும் பொழுது நாம் ஊரார் பிள்ளைகளை ஊட்டி வளர்க்கிறார். எம் பிள்ளைகளை கவனிக்க இறைவன் ஒரு சமணசானவரை அனுப்புவார், ஒரு புனிதரை அனுப்புவார் என்பதை நாங்கள் விசுவசித்தால், நாங்கள் நன்மை செய்தால், மற்றவர்களுக்கு அன்பு செய்தால், எமது இறக்கும் தருவாயில் இறைவன் நம்மை நிச்சயமாக அன்பு செய்வார், காப்பாற்றுவார் என்பதை நாங்கள் விசுவசித்தால், எல்லாவற்றிற்கும் மேலாக தடபுடலா இந்த கோயிலில் இப்போ ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முதல்ல, ஹாஃப் அன் ஹவர் 45 மினிட்ஸ்க்கு முதல்ல தடபுடலா நிறைய விஷயங்கள் எல்லாம் நடந்துட்டு இருந்தது. இங்கே ஜோடிக்கிறாங்க, அங்கே வாசகத்தை பற்றி சொல்லிக் கொடுக்குறாங்க, வெளியே மெழுகுத்திரி பற்ற வைக்கிறாங்க, எல்லாமே தடபுடலாக நடத்திருக்கிற பொழுது நிறைய பேர் செஞ்சுருப்பீங்கன்னு அதை நான் கவனிக்கலை. சில நேரத்தில் கொஞ்சம் அழகாக உடுத்திட்டு செஞ்சுருந்தா அது நமக்கு டக்குன்னு தெரியும் இல்லையா? இங்கெல்லாம் தடபுடலாக நானும் கூட அங்கங்கே பரபரப்பாக ஓடிட்டு இருக்கும் பொழுது அங்கே மட்டும் ஒரு சிஸ்டர் தனியாக உட்காந்துருந்து கையில் சிவமாலையை உருட்டிட்டு இருந்தாங்க. இங்கே நிறைய விஷயங்கள் நடந்துட்டுருக்கு, ஆர்ப்பாட்டங்கள் போயிட்டுருக்கு. அவங்க மட்டும் சிவமாலையை ஒரு ஒரு பீட்ஸாக உருட்டிட்டு இருந்தாங்க. ஆனால் எனக்கு கேட்ட ஒரே ஒரு வசனம் தான் அதில், அச்சிஷ்ட மரியாயே சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் ஸ்டக் ஆயிட்டா, இப்பொழுதும் இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். யார்கிட்ட சொல்கிறோம்? யார்கிட்ட சொல்கிறோம்? ஸ்டக் ஆயிட்டா. யார்கிட்ட சொல்கிறோம்? யார்கிட்ட சொல்கிறோம்? எனக்கு நேரம் இருக்கு, எனக்கு பிரச்சனை இல்லை, நீங்கள் தான் பாவம் போகணும், பஸ் எல்லாம் எடுத்து யூஷன் எல்லாம் போகணும். சொல்லுங்க, யார்கிட்ட சொல்கிறோம்? எனது தாயிடம் சொல்கின்றோம். எனது தாயிடம் சொல்கின்றோம், மரியே, இப்போ மட்டுமல்ல, எனது இறப்பின் வேளையிலும் எனக்காக வேண்டிக்கொள்ளும். யாரிடம் வேண்டிக் கொள்ள போறாங்க? தனது மகனிடம் வேண்டிக் கொள்ள போகின்றார். அந்த விசுவாசம், அந்த ஒரு வசனத்தில் இருக்கும் விசுவாசம் நம்மிடம் இருந்தால் 53 வாட்டி சொல்றோம் இல்லையா? சில பேர் அதுக்கும் மேல ஒரு நாளைக்கு 4 செபமாலை எல்லாம் சொல்றோம். ஒரு செபமாலையில் 5 காரணிக்கம் இருக்கு இல்லையா? 4 சொன்னா 20 காரணிக்கங்கள் இருக்கு இல்லையா?
எவ்வளவு சொல்கின்றோம். ஒரு வாட்டியாவது விசுவாசத்துடன் நாங்கள் அதை சொன்னால் இறப்பின் வேளை நமக்கு எந்த விதம் அச்சத்தையும் கொண்டு வரப்போவதில்லை. ஏனெனில் இறப்பின் வேளை ஒரு நிகழ்வு அல்ல, மாறாக நான் எனது தந்தையை, எனது மீட்பரை, எனது சகோதரனாகிய இயேசுவை, எனது தாயாகிய மரியாளை சந்திக்கும் தருணம். நான் அந்த விசுவாசத்தை வைத்திருந்தால் நான் தவறப்போவது இல்லை. ஆகவே இறப்பு நமக்கு ஒரு அருமையான எதிர்பார்ப்பை, விசுவாசத்தை கொண்டு வரும். கிறிஸ்துவில் அருமைமிக்க சகோதர சகோதரிகளே, இறைவன் நமக்கு கொடுக்கும் இந்த மிக பெரிய வரப்பிரசாதத்திற்காக நன்றி செலுத்தும் அதே வேளையில் எமது இறப்பின் வேளையிலும் எம்மை பாதுகாக்க மரியன்னையின் மூலமாக நாங்கள் மன்றாடுவோம். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.